India சுதந்திரம் அடைந்த போது அந்த மகிழ்ச்சியான செய்தியை ஆனந்த கண்ணீரோடு all india radio வானொலியின் மூலம் முதன் முதலில் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தவர் ஒரு பிரபல நடிகர். அவர் வேற யாரும் இல்ல, நடிகர் poornam viswanathan தான். இவருக்கு எப்படி டெல்லி அகில இந்திய வானொலியில் இந்தியா முழுவதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த செய்தியை வாசிக்க வாய்ப்பு கிடைத்தது, பிறகு எப்படி சென்னை வந்தார், பிரபல நடிகரானார் என்பதனை பற்றி விரிவாக பார்க்கலாம். poornam viswanathan பாளையங்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய முன்னீர்பள்ளம் என்ற கிராமத்துல பிறந்தவர். இவரது தந்தை பூர்ண கிருபேஸ்வரர். பள்ளிக்கல்வியை தென்காசியிலும் புதுக்கோட்டையிலும் முடித்துள்ளார். புதுக்கோட்டையில் பள்ளியில் படிக்கும் போதே பள்ளி நாடகங்களிலும் நடிச்சிருக்காரு. இவரது அண்ணனான poornam சந்திரன் அனைத்திந்திய வானொலி சென்னை நிலையத்துல பணியில் இருந்தவர். poornam விஸ்வநாதனுக்கு சுசிலா என்ற மனைவியும் உமா பத்மஜா என்ற மகள்களும் சித்தார்த்தா என்ற மகனும் இருக்கின்றனர். இவருடைய மற்றொரு அண்ணன் முள்ளும் மலரும் உட்பட பல தமிழ் நாவல்கள் எழுதிய எழுத்தாளர் உமாச்சந்திரன். தன்னுடைய பதினெட்டு வயதிலிருந்தே மேடை நாடகங்களில் நடிக்க தொடங்கியவர் நடிகர் poornam viswanathan. திருநெல்வேலியைச் சேர்ந்த இவரது அண்ணன் poornam ராமச்சந்திரன் சென்னை அகில இந்திய வானொலியில் வேலை செய்து கொண்டிருந்தார். அண்ணனின் உதவியால் தனது இருபத்தி நான்கு வயதில் டெல்லியில் உள்ள அகில இந்திய வானொலியில் செய்தி வாசிப்பாளராக பணியில் அமர்ந்தார். யாருக்கும் கிடைக்காத காலமெல்லாம் நினைவிருக்கக்கூடிய தனி சிறப்பு இவருக்கு உண்டு. அது இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அந்த மகிழ்ச்சியான செய்தியை ஆனந்த கண்ணீரோடு all india radio வானொலியின் மூலம் முதன் முதலில் நாட்டு மக்களுக்கு தெரிவித்தவர் இவர்தான். ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகராக மட்டுமில்லாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததை முதன் முதலில் மக்களுக்கு தெரிவித்த பெருமைக்கு சொந்தக்காரர். இவரின் செய்தி வாசிக்கும் உச்சரிப்புக்கும் குரல் வளத்திற்கும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்தனர். இன்றும் இவர் காணொலியில் செய்தி வாசித்த நினைவுகளை பலரும் பகிர்ந்து கொள்வதுண்டு. காணொலியில் செய்தி வாசிப்பாளராக இருக்கும்போது இவருக்கு நாடகத்தின் மேல் மோகம் குறையவில்லை. பல மேடை நாடகங்களிலும் நடித்து வந்துள்ளார். ஒருமுறை டெல்லியில் நாடக விழாவிற்கு வந்த சுஜாதாவிடம் தான் எழுதிய நாடகத்தை கொடுத்து படித்து பார்க்க சொல்லியிருக்கிறார் poornam viswanathan. அதை படித்த சுஜாதா அவரை மிகவும் பாராட்டி சென்னைக்கு அழைக்க, அப்போது சென்னை வந்த இவர் பல நாடகங்களில் நடித்து நாடக கம்பெனி ஒன்றையும் நடத்தி வந்தார். நாடகத்தில் இருந்து அப்படியே சினிமாவின் பக்கம் வந்த இவர் பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் தன்னுடைய பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். உயர்ந்த மனிதன், விளையாட்டு பிள்ளை, மௌனராகம், வருஷம் பதினாறு, தில்லுமுள்ளு, மகாநதி, ஆசை, நினைத்தாலே இனிக்கும் போன்ற பல படங்களில் குணச்சித்திர வேடங்களில் இவர் நடிப்பு அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஒன்று. விஜய் நடிப்பில் வெளியான தமிழன் தான் இவர் நடித்த கடைசி படம். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி poornam viswanathan காலமானார். ஆனால் இவர் வாசித்த அந்த செய்தி என்றும் நிலைத்திருக்கும்.